அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். காப்பி ரெடி, எடுத்துகிட்டு போய் லைனு குடியா. என்னது குடு யாவா? இங்கே வேலைக்கு சேர்ந்துட்டா உடனே யா போடுவியா? சப்ளையர் தானேயா? ஆஹா, நான் யாருங்கிறது தெரியாமல் என்னையவே எய்த்து பேசுகிறான். டேய், நான் யாருன்னு தெரியுமா உனக்கு? நீ சப்ளையர் தானேயா? ஆஹா, அசிங்கப்படுத்திட்டான் ஐயா. போயா போய் முத காப்பியை லைனுக்கு கொடு. மொத காப்பியை கொண்டு போய் லைனுக்கு கொடுப்போம். நாம் யாருங்கிறது இவனுக்கு தெரிஞ்சு என்னாக போகுது? என்னது நம்மால் உட்காந்துருக்கான்? என்ன ப்ரோ நீங்கள் எங்கே? இந்த காஃபி டேயில் தான் அருண் நான் வேலை செய்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரிய ரவுடி, காஃபி டேயில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போது கோச்சாங்கிற பேரே இல்லையா? பேரும் இருக்குது, ஆள் நானும் இருக்கேன். அப்போ இன்னும் ரவுடி தொழிலை உடலை அமைஞ்சிடுச்சு. அதனால் அது கூடவே உள்ளே இருக்கு. தேவைப்படும் போது தானாக வெளியே வரும். நான் இப்போது திருந்திட்டேன் அருண். என்னால் நம்ப முடியல. நீ கூட தான் பல முறை ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்க. ஏ என்னப்பா பேசிக்கிட்டே இருக்கல, பொசுக்கு நந்திருச்சு சட்டையை பிடிச்சிட்ட. நான் ஜெயிலுக்கு போனதை இப்போ உன்னை இங்கே சொல்ல சொன்னாங்களா? கையை எடுப்பா. கோபப்பட்ட கோச்சா நானே அடங்கிட்டேன். நீ கோபப்பட்டு ஏடகூடமாக ஆயிடாத. என்ன கோச்சா என்னையவே மிரட்டுறியா? மிரட்டலப்பா, உண்மையை தான் சொல்கிறேன். இவன் எதுக்கு கோவையை விட்டு இங்கே வந்து இருக்கான்? இவன் உண்மையிலேயே கோச்சாவா இல்லை கோமாளியா?
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா பாத்ரூம்குள்ளே வந்தாச்சு. என்னது கண்ணாடியில் சாதுவாக யாரோ தெரியுறாங்க. ஆஹா, நம்ம தானா? நம்ம ஃபேஸில் இருந்த டெராரே போயிடுச்சு ஐயா. அதனால தான் அந்த அருண் சட்டையை கொத்து பிடிச்சிருக்கான். சரி போட்டும். கோபப்பட்டும் பார்த்துட்டேன், கோபப்படாமலும் இருந்து பார்த்துட்டேன். ரெண்டுமே சரிப்பட்டு வரல. இனிமே ரூட்டை மாற்ற வேண்டியது தான். கோச்சா யாரது? நான் தாயா உன் மனசாட்சி. ஏயா பாத்ரூம்குள்ளே உச்சா தான் வரும், நீயுமா வருவ? ஓ மனசாட்சி தானையா, நீ போகிற இடத்துக்கெல்லாம் வருவேன். பாரு கோச்சா, அடிக்கடி கோபப்பட்டா நம்ம கோபத்துக்கே மரியாதை இல்லை. கோபமே படாமல் இருந்தால் நமக்கே மரியாதை இல்லை. ரெண்டையுமே விவேகானந்தர் சொல்லியிருக்கார். நான் கோபப்பட்டதுனால என்ன நடந்ததுன்னு உனக்கு தெரியுமில்ல? ஓ நல்லா தெரியுமே. அது உனக்கு மட்டும் தெரிஞ்சால் போதாது. இந்த தொடரை முழுசாக பார்க்குறவங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சே ஆகணும்.
பஞ்சாயத்துன்னு சொன்னால் கோச்சா கரெக்டான டயத்துக்கு வந்துடுவாரே. ஆடாடா, அதோ வந்துட்டார் கோச்சா. கோச்சா கோச்சா கோவை கோச்சா. ஆஹா, என்ன ஒரு பில்டப்பியா! ஆமாம், இன்னைக்கு என்னடா பஞ்சாயத்து? அதான் வந்துட்டோம்ல, போய் பார்த்தா தெரிஞ்சிட்டு போகுது. கோச்சான்னு பேருக்கு தான், கூட இருக்கிறவன் கொஞ்சமும் மதிக்க மாட்டேங்கிறான் ஐயா. ம். வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார். வழிவிடுங்க வழிவிடுங்க, கோச்சா வர்றார். டேய், எல்லாரும் வழி விட்டு ஓரமாக தானடா நிற்கிறாங்க, அப்புறம் எதுக்குடா நீ வழிவிட சொல்கிற? அண்ணே, அப்படி ஒரு பில்டப் கொடுக்கணுன்னு. என்னது, ஒரு லேடியும் ரெண்டு வயசு பசங்களும் நிற்கிறானுங்க, காம்பினேஷனே சரியில்லையே. ஏப்பா, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து? டேய், நான் கேட்கணும், புரியுதா? ஆமாம், என்ன பஞ்சாயத்து? அண்ணே, ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. இவன் எனக்கு தாண்டுறான், அவன் அவனுக்கு தாண்டுறான். நீங்கள் தானே இதை எப்படியாவது பார்த்து முடிச்சு விடணும். என்ன அது, ஆண்டியை போய் இவன் பொண்ணுன்னு சொல்கிறான்? முடிச்சு விட்டாதனடா முடிச்சு போட முடியும். முடிச்சு விட்றேன். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இந்த ஃபிகர் பிரச்சனை தான்பா பெரிய பிரச்சனையாக இருக்குது. ம். ஆண்டியை போய் ரெண்டு வயசு பசங்க லவ் பண்ணுறானுங்களே ஐயா. இதில் எவன் டம்மி பீஸுன்னு இப்போ கண்டுபிடிக்கிறேன். என்னது அண்ணன் இவ்வளோ பெரிய கத்தி எடுக்கிறாரு? உண்மையாக லவ் பண்ணுறவன் உயிரை பற்றி கவலைப்பட மாட்டான். என்னது, ரெண்டு பேரும் அப்படியே பேக் அடிக்கிறாங்க. ஆஹா, ரெண்டு பேருமே டம்மியாக லவ் பண்ணியிருந்துருக்குறாங்க. கோச்சா என்ன பண்ண போகிறாரோ? கோச்சாவை யாருன்னு நினச்சிங்க? அவர் கொந்தளிச்சா கோவையே நாஸ்தி ஆகிடும். டேய், நான் எப்படா கொந்தளிப்பேன்னு சொன்னேன்? ஏன் ஒழுங்காக கோவையில் இருக்கிறது பிடிக்கலையா உங்களுக்கு? கோச்சா, நீ சும்மா இரு கோச்சா. உன் பவர் என்னன்னு உனக்கே தெரியாது. முதல்ல பஞ்சாயத்தை முடிச்சு விட்டுட்டு அப்புறம் உனக்கு பதில் சொல்கிறேன். இங்கே பாரும்மா, இவனுங்க ரெண்டு பேருமே உன்னை டம்மியாக லவ் பண்ணியிருந்துருக்கிறானுங்க. நீ யாரை உண்மையாக விரும்புகிற அதை சொல்லு, நான் சேர்த்து வச்சுட்டு போகிறேன். அட, எனக்கு கல்யாணமாகி கல்யாண வயசில் ஒரு பொண்ணு இருக்குதுங்க. என்ன அது, கல்யாண வயசில் பொண்ணா? ஆஹா, எல்லாருமே மறைஞ்சிட்டாங்களே ஐயா. ஏண்டா, ட்ரிபிள் ஆண்டிக்கு ஈக்குவலாக இருக்குது, இதை போய் ரெண்டு பேர் லவ் பண்ணியிருக்காங்களேடா. ம்? ஆண்டிங்களை லவ் பண்ணுறது இப்போ பெருத்து போச்சுயா. இது ஒரு பஞ்சாயத்து, தீர்ப்பு சொல்கிறதுக்கு நான் வேற. ம். ஏண்டா, ஒழுங்காக விசாரிக்க மாட்டீங்களா? அசிங்கப்படுத்திட்டீங்களேடா. கொச்சா, இந்த மாதிரி பஞ்சாயத்து அடித்தடின்னு அப்பப்போ பண்ணிக்கிட்டு இருந்தாதான் நம்ம பெரிய ஆளுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே தான் நான் பெரிய ஆள் ஆயிட்டேனடா, அப்புறம் எதுக்குடா இந்த சில்லித்தனமான பஞ்சாயத்தெல்லாம்? ஆமாம், அந்த பில்டப்புன்னு ஒருத்தன் சொன்னானே, அவனை வர சொல்லு.
என்ன கோச்சா, கூப்பிட்டியா? என் கூட மொத்தம் நாலு பேர் இருக்கீங்க. என்கிட்ட பிடுங்கி திங்கிறதுக்காக நாலு பேரும் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆனீங்க. அதுக்கப்புறம் நானாகவே உங்களுக்கு அதிகமாக செலவு பண்ணதுனால எனக்கு பாஸ்ன்னு ஒரு பட்டத்தை கொடுத்தீங்க. ஒரு நாள் எனக்கே தெரியாமல் கோபத்தில் ஒருத்தனை போட்டு அடிச்சிட்டேன். அதை அப்படியே நாயகன் கமல் அளவுக்கு பில்டப் பண்ணி ஊருக்குள்ளே இருக்கிற கடையில் எல்லாம் என் பேரை சொல்லி வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி ஒருத்தனை அடிக்கணும் வான்னு சொல்லி என்னை கூப்பிட்டீங்க. ஆனால் அவன் என் கோபத்தை பார்த்ததும் ஸ்பாட்லேயே உச்சா போயிட்டான். அவன் போன உச்சாவால் நீங்கள் என்னை கோச்சாவாக பில்டப் பண்ணிட்டீங்க. அதில் என்ன தப்பு கோச்சா? தப்பு இல்லைடா, ஆனால் எப்போ எங்கே எவன் நான் உச்சா போகிற அளவுக்கு என்ன அடிக்க போகிறான்னு தெரியலை. அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பில்டப் தேவையா? ம் கோச்சா, பில்டப் பண்ணலன்னா நம்மளை யாருக்கும் அடையாளம் தெரியாது. கோச்சா, உன்னை பார்த்து உச்சா போன ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. இந்த கோவையவே பயங்கரமாக கலக்கிக்கிட்டு இருந்தவன். அதனால தான் அவன் இடத்துக்கு உங்களை கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அதுக்கு காரணம் உங்களோட கோபம். உங்கள் கோபத்துக்கு முன்னாடி யாருமே நிற்க முடியாது கோச்சா. டேய், எனக்கு என்னமோ இது நல்லதாக படலடா. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாமேன்னு பார்க்குறேன். கோச்சா, கோபம் தான் உன்னோட பலமே. நீ கோபத்தை மட்டும் எப்போவுமே குறைக்கக்கூடாது. ஏண்டா, ஏதாவது ஒரு பிரச்சனையில் எவனாவது அடிக்க வரையில் கோபம் வராமல் போயிட்டா என்னடா பண்ணுறது? அது எப்படி கோச்சா வராமல் போகும்? எல்லாம் வரும். குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் திருடின ஒருத்தனை பொட்டிக்கடை முன்னாடி போட்டு பொல பொலன்னு பொழந்தீங்களே, அப்போ எப்படி கோபம் வந்துச்சு? டாஸ்மார்க்கில் ஒருத்தன் நம்ம ஊறுகாயை தொட்டு நக்கினப்ப கோபத்தில் அவனை என்ன புரட்டு புரட்டுனீங்க, அந்த கோபம் எங்கேருந்து வந்தது? ஹோட்டலில் சாம்பாரில் உப்பு இல்லைன்னு சொல்லி சப்ளைலேருந்து ஓனர் வரைக்கும் ஒரு ஓட்டு ஓட்டுனீங்களே, அப்போது கோபம் எங்கேருந்து வந்தது? ஆஹா, அங்கங்கே எக்குத்தப்பாக வந்த எல்லா கோபத்தையும் இவனுங்க ஒன்றா சேர்த்து என்ன கோச்சாவாக ஆக்கி படாத பாடுபடுத்துகிறானுங்களே ஐயா. டேய், நடந்த வரைக்கும் போதும்டா, எல்லாரும் மொத்தமாக திருந்திடலாம்டா. முடியாது கோச்சா, நாம் ரொம்ப தூரம் வந்துட்டோம். திரும்பி போகணுன்னா ரொம்ப லேட் ஆகும். டேய், நாம் எங்கடா வந்தோம்? ஒரே ஊரில் தானடா இருக்கோம். டேய், சினிமா பார்த்து ரொம்ப மாறி போயிட்டீங்கடா. நீங்கள் திருந்திட்டா முதல்ல எங்களை தான் போடுவானுங்க. ஆமாம் கோச்சா, இந்த கோவை மொத்தமாக உங்கள் கண்ட்ரோலுக்கு வரணும் கோச்சா. இந்த கோவையவே நீங்கள் ஒரு கலக்கு கலக்கணும் கோச்சா. டேய், கோவை என்ன காரக்குழம்பா சாம்பாரா?
கரண்டியை விட்டு கலக்கு கலக்குன்னு கலக்கிறதுக்கு நமக்கு மேலே பெத்த பெத்த ரவுடிங்கெல்லாம் இங்கே இருக்கானுங்கடா. ஆனால் அத்தனை ரவுடியும் உங்கள் கோபத்துக்கு ஈடாக மாட்டாங்க கோச்சா. ஆஹா, விட்ட மாற்றான்கள் ஐயா. உன்னோட கோபம் எப்பேற்பட்டதுன்னு உனக்கே தெரியலை கோச்சா. நீ சொன்னியே கோச்சா, பெத்த பெத்த ரவுடிங்க அவங்கக்கிட்ட நீ மோதணும் கோச்சா. ஆ, இவனுங்க நம்மளை காவு கொடுக்காம விடமாட்டாங்க போல இருக்கே ஐயா. ரவுடிக்கான ஒரு சின்ன தகுதி கூட நம்மக்கிட்ட இல்லையே ஐயா. ம், ஆனால் இவனுங்க நம்மளை வச்சு வேற கணக்கு போடுறாங்க. சரி, போட்டு பார்த்துருவோம். நம்மக்கிட்ட தான் கோபம் இருக்கே, அது போதாதா என்ன? என்ன கோச்சா பயங்கரமாக யோசிக்கிறீங்க? முடிவு பண்ணிட்டேன்டா. நானும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி சிரிச்ச மேனிக்கே இருக்கிறது? சீரியஸாக வேண்டாமா? இனிமே தான் இந்த கோவை இந்த கோச்சாவை முழுசாக பார்க்க போகுது. எல்லாருமே முழுசாக தான் கோச்சா உங்களை பார்த்துருக்காங்க. ஆஹா, நாம் காமெடியாக பேசுனா ரவுடின்னு சொல்கிறாங்க, ரவுடியாக பேசுனா காமெடியாக ஆக்கிடுறாங்க ஐயா. கோச்சாங்கிற பேரை வச்சுக்கிட்டு இவனுங்க கூட எப்படி தான் குப்பை கொட்ட போகிறனோ.